Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷனில் இருந்து அப்டேட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளோட தாத்தா காம்போ, தாத்தா பேரனோட காம்போவில் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் போல் இருக்குது. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து பிக்ஸ் எல்லாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து நம்ம விஜயோட வீடு மாதிரி கூட இல்லை, புது லொக்கேஷனாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பசுபதி வந்து ஒளிஞ்சிருக்க இடம் வந்து நம்ம விஜய்க்கு வந்து தெரிய வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். விஜய், குமரன், அப்புறம் நம்மளோட தாத்தா 3 பேரும் தான் வந்து இந்த லொக்கேஷனில் இருக்காங்க. குமரன் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரா இல்லை நம்ம விஜயோட அசிஸ்டண்ட் யாராவது இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் அப்கமிங் பசுபதி இருக்கிற இடத்த வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துக்கு தாத்தா, பேரன், நம்ம குமரன் 3 பேரும் வந்து போகிறாங்க. அந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பாழடைஞ்ச இடம் மாதிரி தான் தெரியுது. அந்த பேக்ரவுண்ட்லாம் பார்த்தா நம்ம விஜய், தாத்தா, அப்புறம் குமரன் இவங்கெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்க பிக்ஸை பார்க்கும்போது இந்த ஒயிட் வாஷ்க்காக வச்சுருப்பாங்க இல்லையா பெரிய ஸ்டூலு, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது பேக்ரவுண்ட் பார்க்குறதுக்கு. இந்த லொக்கேஷனில் ஒளிஞ்சிட்ருக்க பசுபதியை கண்டிப்பாக விஜய் அண்ட் தாத்தா, குமரன் 3 பேரும் கண்டுபிடிச்சிட்ருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பசுபதி இந்த அட்டம்ப்டில் வந்து சிக்கிடுவார் அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு அட்டம்ப்ட் பண்ணுறாங்க நிவின், குமரன், விஜய் எல்லாரும் சேர்ந்து. அந்த அட்டம்ப்டில் வந்து எஸ்கேப் ஆகிடுறாரு போல இருக்குது. இந்த அட்டம்ப்டில் முழுசாக கொத்தா தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. கண்டிப்பாக ஹை வோல்டேஜான ட்ராக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.